வணக்கம், welcome to Deepa view. இன்னைக்கு கோதுமை அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை 2 கப் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சீக்கிரமாகவே செஞ்சிடலாம் இதை. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எடுத்து வச்சுருக்க கோதுமையை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். ஒரு கப் கோதுமைக்கு 4 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுடலாம் ஒரு விஸ்கு வச்சு. ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு போட்டுக்கிறேன். ஒரு பேன் வச்சுக்கலாம். இதுக்கு நல்லா அடிகனமான பேன் வைக்கணும். நான்ஸ்டிக் இல்லை இரும்பு கடாய் அந்த மாதிரி அடி ஒட்டாத மாதிரி. இதை எடுத்து ஊற்றிட்டு நல்லா கை விடாமல் கலரிட்டு வரலாம். பாருங்கள், கலர கலர கட்டி ஆகுது. எடுத்து வச்சிருக்க நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கலரிக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதில் நீங்கள் ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாம். முந்திரியை நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் இதுக்கு தாராளமாக ஊற்றினா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கட்டி ஆயிடுச்சு, அந்த பதம் வந்துடுச்சு. மீதம் இருக்க நெய்யையும் ஊற்றிக்கலாம். இப்போ வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஈஸியான கோதுமை அல்வா ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.